நார்மல் ப்ளவுஸோ இல்லை லைனிங் ப்ளவுஸோ எதாக இருந்தாலும் கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுங்க. கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணணும் பார்த்துடலாம். இப்போ இது வந்து நேர் பீஸு. ஓகே, இப்போ இது இந்த வாக்கில் கட் பண்ணோம்னா அது நேர் பீஸு. இப்படி கிராஸாக கட் பண்ணோம்னா இதுதான் கிராஸ் பீஸு. பார்த்தீங்களா? இப்படி கிராஸாக கட் பண்ணணும். சரியா? அப்போ தான் இந்த இடம் வந்து இப்படி நீண்டு வரும் அழகாக. ஓகே, இப்போ வந்து 1 இன்ச் இல்லைன்னா 1.25 இன்ச் அளவுக்கு நீங்கள் இப்படி கட் பண்ணிடுங்க. ஓகேவா? இதுதான் வந்து கிராஸ் பீஸ். எப்படின்னா பாருங்க, இப்படி நீண்டாக நீண்டு வரும். ஓகேவா? அந்த கழுத்து வளைவுக்கு ஏற்ற மாதிரி நீண்டு வரும். இப்போ இந்த கிராஸ் பீஸ் இருக்குல்ல, இதை வந்து இப்படி ஒன்றா வச்சு இப்படி கட் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்படி நேராக கட் பண்ணிடுங்க. இப்படி கட் கொடுத்துட்றோமா? இப்போ இதை எப்படி ஜாயின் பண்ணணும் பாருங்கள். இப்போ இந்த கட் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அப்படி எல் மாதிரி இருக்கா? ஓகேவா? இந்த ஓரத்தில் இப்போ இந்த மேலே இந்த பீஸை இப்படி வைங்க, கிராஸ் இப்படி. ஓகேவா? மறுபடியும் எல் மாதிரி இருக்கும். இப்படி வச்சுட்டு இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரையும். ஓகேவா? தையல் போட்டுக்கலாம். பாருங்க, இப்படி கிராஸாக தையல் போட்டுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி எல்லா பீஸையுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். மேலே ஒரு பீஸை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரையும் இப்படி கிராஸாக தையல் போட்டிங்கன்னா ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கும். இது பாருங்க, இது மாதிரி முக்கோணம் மாதிரி வந்துடும். இதை ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக விட்டுட்டு கட் பண்ணிடுங்க. ஓகே, இங்கே பாருங்கள். இப்போ இதை திருப்பினோம்னா இப்படி வரும் ஜாயிண்ட்டு. இந்த தையல் வந்து இப்படி கிராஸாக போயிருக்கணும். ஓகேவா? இது மாதிரி எல்லா பீஸையுமே நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஒரே லென்த்தான பீஸாக நம்மளுக்கு கிடச்சிரும். சரியா? இப்போ ஜாயின் போட்டிருக்கோம்ல, ஓகேவா? இந்த ஜாயின் போட்ட இடம்லாம் இப்படி ஒரே சைடு வர மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இந்த ஜாயின் போட்டிருக்கோம்ல, இந்த பீஸெல்லாம் வந்து உள் சைடு இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை பாருங்கள், இப்படி மடக்கிக்குங்க. ஓகேவா? அப்படி ரெண்டாக மடக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்குங்க. ஏன் இவ்வளோ இதாக பொறுமையாக டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, கழுத்து வந்து நம்மளுக்கு அழகாக இருக்கணும். பார்த்தாவே கழுத்து தான் நம்மளுக்கு அழகாக தெரியணும். அதுக்காக தான். நேர் பீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கும். ஃபுல்லாக அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கலாம் அந்த பீஸை.
ஓகே, இப்படி தையல் போட்டோமா? இப்போ தையல் போட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸெல்லாம் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும். சரியா? அதை கட் பண்ணி எடுத்துருங்க. எந்த அளவுக்கு தேவையோ ஒரு 3/4 இன்ச் இல்லைன்னா ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபுல்லாக அந்த பீஸெல்லாம் இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து வேறு கிளாத்து, சரிங்களா? இதுதான் வந்து ப்ளவுஸ் பீஸு. ஆனால் எனக்கு கழுத்துக்கு இந்த பீஸ் வந்து கிடைக்கல, அதனால் க்ரீன் கலரே எடுத்திருக்கேன். சரிங்களா? வேறு ப்ளவுஸ் தான் இது, ப்ளவுஸோட பீஸ் தான் இது, தெரியாது. ஓகேங்களா? அதனால தான் இதே அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த மெயின் கிளாத் இருக்குது பார்த்திங்களா, அதோட வெளி சைடு வந்து இந்த பீஸை மேலே வைங்க. வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச் கேப்பில் ஒரு தையல் போட்டே வாங்க. வெளி சைடு வச்சு தான் உள் சைடு நம்ம திருப்பணும். அந்த வளைவுக்கிட்டலாம் கொஞ்சம் பொறுமையாகவே தையல் போடுங்க, அப்போ தான் வந்து இப்படி இழுத்துக்கிட்டு இருக்காது. இப்போ இந்த நெக் வந்து ஃப்ரண்ட் பீஸ் எப்படி இருக்கோ அதுக்கு மேலே அப்படி இந்த கிளாத் அப்படி வளைச்சி கொடுக்கணும். சரியா? அதை விட்டுட்டு இப்படி இழுத்துக்கிட்டு இப்படி இழுத்துலாம் வைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு வளைஞ்சிருக்கோ அதே மாதிரி இதை இப்படி வளைச்சி தையல் போடுங்க. இழுத்துக்க நீங்கள் தையல் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா கரெக்டாக இருக்காது, அந்த ரவுண்ட் ஷேப் வராது. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், அந்த தையல் இங்கே போட்டிருக்கோம் நம்ம, தெரியுதா? இந்த இடத்துல போட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ணணும், இந்த தையலுக்குள்ளேயே இப்படி இப்படி கட் கொடுக்கணும். ஓகேவா? ஏன் இந்த கட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த வளைவு வந்து திரும்பி வராது, அதனால தான். இங்கே பாருங்க, இப்படி அந்த வளைவுக்கிட்ட மட்டும், இங்கெல்லாம் தேவை கிடையாது, இந்த வளைவுக்கிட்ட மட்டும் இப்படி தெரியுதா, இப்படி கிராஸாக கட் கொடுங்க. தையலை கட் பண்ணிடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு தையலை கட் பண்ணிடாதீங்க. ஓகேவா?
ரவுண்டாக எங்கே வருதோ அந்த இடம் மட்டும். ஷோல்டர்கிட்டலாம் தேவையா அப்படின்னா அங்கெல்லாம் தேவையில்லை. இந்த கட் கொடுக்கறதுலாம் ரொம்ப சின்ன வேலை தான். இதெல்லாம் ஏன் இவ்வளோ இதாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா, இந்த கட் மட்டும் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த நெக் வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வராது, திரும்பி வராது, இழுத்துக்கிட்டு இருக்கும். சரியா? இது சின்ன வேலை தான், ஆனால் திருப்பி இப்படி திருப்பும் போது அழகாக வராது. சரியா? இப்படி கிராஸாக கட் கொடுங்க, ஸ்ட்ரைட்டாக கட் கொடுக்க வேண்டாம். சரியா? இப்போ என்ன பண்ணலான்னா உள் சைடு இப்படி திருப்பிக்குவோம். உள் சைடு திருப்பிட்டு இந்த பீஸ் இருக்குல்ல, இதை வந்து இப்படி உள் சைடு திருப்பிக்கணும். ஓகேவா? திருப்பிட்டு இந்த ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த பிசுறு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா இப்படி கட் கொடுத்துருங்க. ஓகேவா? இல்லை வேண்டாம் அப்படின்னா ஓகே தான். இதை இப்படி திருப்பிட்டு இந்த ஓரத்தில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். சரியா? இந்த வளைவு வரும்போதெல்லாம் அந்த கீழே இருக்கிற அந்த பீஸு சுருக்கம் இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்படி மடங்கி இருக்குது அப்படின்னா அப்படியே தையல் போட்டுறக்கூடாது. அழகாக இப்படி எடுத்து விட்டுட்டு தையல் போடுங்க. இது மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பிசுறுலாம் எங்கேயுமே தெரியலைல்ல, ஓகேவா? அப்படி தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே கட் பண்ணிவிட்டு இப்படி திருப்பி அடிங்க. இப்போ என்ன பண்ணலான்னா, இது ஓகே அப்படின்னா விட்டுடுங்க. சரியா? இந்த தையல் ஓகே போதும் அப்படின்னு நினச்சா விட்டுடுங்க. இல்லை இந்த ஓரத்தில் இன்னொரு தையல் போடணுனாலும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். ஆனால் ரெண்டு தையல் போட்டால் தாங்க அழகாக இருக்கும்.
ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டு தையல் போட்டுக்கலாம் நீட்டாக.